சபரிமலை சீசனை ஒட்டி தெற்கு ரயில்வே துறை மகாராஷ்டிரா கொல்லம் வழியாக சிறப்பு ரயில்கள் இயக்க திட்டமிடப்பட்டிருக்கிறது பற்றி விவரங்களை சொல்லுங்க.
அதாவது மோகன், சபரிமலை சீசன் என்பது இன்னும் ஒரு சில நாட்களில் தொடங்க உள்ள நிலையில் சபரிமலை சீசனை முன்னிட்டு மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருந்து கொல்லம் இடையிலான தென்காசி வழியாக சிறப்பு ரயில்கள் இயக்க, அதாவது 3 மாதங்களில் சுமார் 9 முறை இரு மார்க்கமாக இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதாவது கார்த்திகை மாதம் மாலை அணிந்து ஐயப்ப பக்தர்கள் சபரிமலை செல்வது வழக்கமாக கொண்டுள்ள நிலையில் கார்த்திகை மாத தொடக்கத்தில் இருந்து ஜனவரி மாதம் வரை சபரிமலை சீசனை முன்னிட்டு மகாராஷ்டிரா மாநிலம் HX Nanded ரயில் நிலையத்தில் இருந்து தமிழகத்தில் உள்ள தென்காசி வழியாக கொல்லத்திற்கு சபரிமலை சிறப்பு ரயிலை இயக்க தெற்கு ரயில்வே திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி இந்த ரயிலானது HX Nanded Kollam இடையே வருகிற 20 மற்றும் 27 மற்றும் டிசம்பர் மாதம் 4, 11, 18, 25 மற்றும் அடுத்த வருடம் ஜனவரி மாதம் 1, 8, 15 ஆகிய தேதிகளில் இந்த ரயிலானது இயக்கப்படுகிறது. அதேபோல் மறு மார்க்கமாக கொல்லம் HX Nanded இடையே வருகின்ற 22, 29 ஆகிய தேதிகளிலும் டிசம்பர் மாதம் 6 மற்றும் 13, 20, 27 மற்றும் அடுத்த வருடம் ஜனவரி மாதம் 3, 10, 17 ஆகிய தேதிகளில் இரு மார்க்கமாகவும் சுமார் 9 முறை இந்த ரயிலானது இயக்கப்படுவதாக தென்னக ரயில்வே தெரிவித்துள்ளது. மேலும் இந்த ரயிலானது திருப்பதி, திருவண்ணாமலை, விழுப்புரம், திருச்சி, மதுரை, தென்காசி, செங்கோட்டை வழியாக கொல்லம் சென்றடையும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்த பண்டிகை காலங்களில் பல்வேறு ரயில்கள் இயக்கப்பட்டாலும் இந்த சபரிமலை சீசன் என்பது நாடு முழுவதும் இருந்து லட்சக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் சபரிமலைக்கு சென்று தங்களது நேர்த்திக் கடனை செலுத்துவது வழக்கம். அதுக்கு எதுவாகத்தான் தமிழகத்திலிருந்து பேருந்து வசதியும் செய்யப்பட்டு சிறப்பு பேருந்து வசதியும் செய்யப்பட்டு வருகிறது. அதுபோல் இந்த ரயில்வே இந்த சிறப்பு ரயில்களையும் இயக்கத்திற்கு திட்டமிடப்பட்டு அதுக்கான அந்த குறிப்பையும் வெளியிடப்பட்டு உள்ளது. தற்போது இந்த ரயிலுக்கான முன்பதிவு விரைவில் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ரயில் இந்த தென்காசி வழி செங்கோட்டை வழியாக கொல்லம் இயக்கப்படுவதால் இந்த ரயில் பயணிகள் சங்கமும் ஒரு மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். இந்த ரயிலானது சபரிமலை செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் ஏதுவாக அந்த தமிழகம் வழியாக இந்த ரயிலானது சென்று வருவதால் இங்குள்ள இரு மாநில ரயில் பயணிகளும் மகிழ்ச்சிக்கு உள்ளாகியுள்ளனர். மோகன்.
சபரிமலை சீசனை ஒட்டி சபரிமலைக்கு பக்தர்களின் வசதிக்காக சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜன். மதுரையில் உள்ள மத்திய அரசின்